அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தங்கமணியை சமாதானம் செய்த எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவின் மூத்த தலைவரும் எடப்பாடி பழனிசாமியின் சம்பந்தியும் நாமக்கல் மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணி அவர்கள் எடப்பாடிக்கு நெருக்கமாக செயல்பட்டார். அதிமுக என்ற கட்சிக்குள் ops, ttv Dinakaran, Sasikala போன்றவர்களால் பிரச்சனை ஏற்பட்ட போது தங்கமணி, வேலுமணி என்ற இரு மணி சகோதரர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் நின்று செயல்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தற்காலத்தில் தொடர்ந்து ஒதுங்கி இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தங்கமணி எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினராக இருந்தும் கூட சமீப காலமாக தங்கமணி எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். இதற்கு காரணம் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி திருச்சி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். திருச்சி பகுதியின் பொறுப்பாளராக தங்கமணி அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் சுற்றுப்பயணத்தின் பொழுது திருச்சிக்கு அவர் செல்லவே இல்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ தங்கமணியை அழைத்ததாக கூறப்படுகிறது. தங்கமணியும் திருச்சிக்கு சென்றிருந்தார். அப்பொழுது இருவரும் இடையே ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அந்த ஆலோசனையின் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், நீங்கள் தான் இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர், நான் இங்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன், நீங்கள் எப்பொழுதே வந்து இந்த மாவட்டத்தில் அனைத்து விதமான பணிகளையும் நீங்கள் முடித்திருக்க வேண்டும், ஆனால் நீங்கள் வரவே இல்லை. ஆனால் கோகுல இந்திரா மற்றும் பரஞ்சோதி போன்றோர்கள் இந்த மாவட்டத்தில் தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். முக்கிய பொறுப்பாளரான நீங்கள் வராமல் மற்றவர்கள் பார்த்தால் எப்படி இருக்கும்? உங்களுக்கு என்னதான் ஆயிற்று, ஏன் வர மறுக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. அதற்கு தங்கமணி அவர்களோ, இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர் என்பது உங்களுக்கு இப்பொழுதுதான் தெரியுமா? நீங்கள் பிரச்சாரத்தை துவங்குவதற்கு முன்பாகவே நான் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை நம்பாமல் கோகுல இந்திராவை இங்கு அனுப்பி கள நிலவரத்தை ஆய்வு செய்ய சொன்னீர்கள். மேலும் இந்த பகுதியின் முக்கிய தலைவர்களான பரஞ்சோதி, குமார் போன்றோர்களை அவர்களோடு பேச வைத்தீர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் எனக்கு பதில் அளிப்பார்களா அல்லது கோகுல இந்திராவிற்கு பதில் அளிப்பார்களா? தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்பதற்காகத்தான் நான் இந்த பக்கமே வரவில்லை என பதிலளித்திருக்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், இனிமேல் அது போன்ற நிலை ஏற்பட வேண்டாம். உங்களை நான் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன், உங்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதனால்தான் நான் கோகுல இந்திராவிடம் இது பற்றி விசாரிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். உங்களை அவமதிக்க வேண்டும் என்றோ அல்லது ஓரம் கட்ட வேண்டும் என்ற எண்ணமோ எனக்கு இல்லை. ஒரு காலத்தில் நீங்களும் எஸ்பி வேலுமணியும் எனக்கு இரு கரங்களாக இருந்து செயல்பட்டவர்கள். அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக நீங்கள் ஒதுங்கி சென்று கொண்டிருந்தால் கட்சி எப்படி வளரும்? ஏற்கனவே இந்த பகுதியில் நாம் வீக்காக இருந்து வருகிறோம். திருச்சி மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என பலர் கூறி வருகிறார்கள். திமுகவில் இரு அமைச்சர்கள் இங்கு அரண் போன்று நின்று நம்மை தோற்கடிக்க முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த பகுதியில் வெற்றி பெற முடியும். நீங்களும் வராமல் இருந்துவிட்டால் எப்படி? இந்த பகுதியில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பொறுப்பாளராக உங்களை நியமித்திருக்கிறேன். நீங்களே வராமல் இருந்துவிட்டால் எப்படி நாம் வெற்றி பெற முடியும் என கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. அதற்கு தங்கமணி அவர்களோ, ஏற்கனவே பல்வேறு விதங்களில் என்னை தொடர்ந்து நீங்கள் புறக்கணித்து வருகிறீர்கள், அதனால்தான் நான் வரவில்லை என ஒரே போடாக எடப்பாடி பழனிசாமியின் முன்னிலையிலேயே அவரது ஆதங்கத்தை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, நான் உங்களை அவமதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எதையும் செய்யவில்லை. நீங்கள் எனது நெருங்கிய உறவினர். உங்களுக்கு மனக்கசப்பு இருந்தால் நேரடியாக நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு இது பற்றி என்னிடம் விவாதித்திருக்கலாம். அதனை விடுத்து நீங்கள் ஒதுங்கி செயல்பட்டால் எப்படி? கட்சிக்கும் நல்லதல்ல, நமக்கும் நல்லதல்ல. இனிமேல் எதுவாகிலும் என்னோடு நேரடியாக பேசுங்கள். எனக்கு கீழ் இருப்பவர்களிடம் தொடர்பு கொண்டு என்னை தொடர்பு கொள்ள முடியவில்லை என நீங்கள் கூற தேவையில்லை. நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல முடியும். இந்த தேர்தல் நமக்கு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நாம் தோற்றுவிட்டால் மீண்டும் அதிமுகவை காப்பாற்றவே முடியாது. எந்த மனக்கசப்பு இருந்தாலும் ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் பணியை ஆற்றுங்கள். அதன் பின்பு நாம் பேசி தீர்த்து கொள்ளலாம். நமக்குள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாம் இருவரும் உறவினர்கள். எனவே சேர்ந்து பணியாற்றலாம் வாருங்கள் என அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. தங்கமணியும் இதற்கு ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.